10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
குஜராத்திற்கு மட்டுமே மத்திய அரசு அதிக நிதி மற்றும் திட்டங்களை ஒதுக்குவதாகவும் தமிழ்நாடு, மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்களுக்கு பாரபட்சம் காட்டுவதாகவும் வெளியான செய்திக்கு குஜராத் அரசு வகுத்த திட்டங்களால் தான் அம்மாநிலம் அதிக நிதி பெறுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியாவிற்கு 2 செமிகண்டக்டர் தொழிற்சாலைகள் வர இருந்தன. அதில் ஒன்று தமிழகத்திலும் மற்றொன்று மகாராஷ்டிராவிலும் அமைய இருந்தது. ஆனால் இந்த திட்டங்கள் குஜராத்திற்கு மடைமாற்றி விடப்பட்டன என்று ஒரு செய்தி வெளியானது. இதனால் பிரதமர் மோடி தனது சொந்த மாநிலமான குஜராத்திற்கே முக்கியத்துவம் கொடுக்கிறார் என்றும் குஜராத்தைப் போல தமிழ்நாடு மற்றும் மகாராஷ்டிராவுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும் போன்ற பல கருத்துக்கள் எழுந்தன. இந்நிலையில் குஜராத் அரசு செயல்படுத்திய திட்டங்களால் தான் அம்மாநிலம் அதிக நிதியை பெறுவதற்கும் திட்டங்களை பெறுவதற்கும் காரணம் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இதன்படி குஜராத்தில் செமிகண்டக்டர் கொள்கை 2022-27 உருவாக்கப்பட்டது. இந்தியாவிலேயே முதன் முதலாக செமிகண்டக்டர்கள் மற்றும் டிஸ்பிளே ஃபேப்ரிகேஷன் எனப்படும் மின்னணு சாதனங்களின் திரைகளை தயாரிக்கும் தொழிலுக்கு கொள்கைகளை வகுத்தது குஜராத் தான். இந்த கொள்கையின்படி செமிகண்டக்டர் ஆலை அமைக்கும் நிறுவனங்களுக்கு பெருமளவில் மானியம், ஊக்கத்தொகையும் வழங்கப்பட்டது. ஆலை அமைய இருக்கும் நிலத்திற்கு முத்திரைத்தாள் கட்டணம் இல்லை. மேலும் தொழிற்சாலைகள் அமைய அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்கள் நிலம் வாங்க முதல் 200 ஏக்கருக்கு 75% மானியம் கொடுக்கப்பட்டது. மின்சாரம், குடிநீர் என ஒரு தொழிற்சாலை அமைய தேவையான அனைத்திற்கும் மானியம் வழங்கப்பட்டது. தொழிற்சாலை அமைத்த முதல் 5 ஆண்டுகளுக்கு 1000 லிட்டர் நீர் 12 ரூபாய் என்ற குறைந்த விலையில் கொடுக்கப்பட்டது. சிறு நிறுவனங்களை ஊக்குவிக்கும் விதமாக ஒரு நிறுவனம் புதிதாக தொழிற்சாலை அமைக்கும் நிறுவனமாக இருந்தால் முத்திரைத்தாள் பதிவு கட்டணம் 100% திருப்பி செலுத்தப்படும் போன்ற பல திட்டங்கள் குஜராத்தில் அறிவிக்கப்பட்டன. இந்த திட்டங்களால் தான் தொழிற்சாலைகள் இடம் மாறிச் சென்றன என்ற தகவல் வெளியாகியுள்ளது.